ஆயிரம் தடவை நான் க கடற்கரையிலிருந்து பழைய வேளாங்கண்ணிக்கு நான் முட்டி போட்டு நடந்திருந்தாலும் எனக்கு மீட்பு என்பது அதன் அடிப்படையில் கிடைக்க இருப்பதல்ல. மீட்பு என்பது நான் கேட்கும் அந்த முயற்சியில்தான் மீட்பு கிடைக்கும். இது அனைத்தும் ஊனியல்பு நாட்டம். ஊனியல்பு நாட்டத்தின் விளைவு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் ரோமையர் எட்டுல அஞ்சு ஆறு போன்ற வசனங்களை படிக்க வேண்டும். ஊனியல்பு நாட்டம் வந்து நமக்கு தருவது சாவு. அதனால கத்தோலிக்க நம்பிக்கை அல்ல, நல்லா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அது வேறு நம்பிக்கை, மனித மரபின் நம்பிக்கை. ஆனால் செய்கிறார்கள், மொட்டை அடித்துக் கொள்கிறார்கள். அது வந்து நான் மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நான் முட்டி போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இதன் மூலமாக என்ன நம்முடைய நம்பிக்கையில் பாதிப்பு வருகிறது என்றால், நாமும் இந்த நம்பிக்கையில் போய்விடுகிறோம். எந்த நம்பிக்கை என்றால், நமக்கு சாமி உதவவில்லை என்றால் அது நமக்கு சாமி அல்ல என்ற ஒரு நம்பிக்கைக்கு மாறிவிடுகிறோம். கத்தோலிக்கர்கள் அது போன்று பார்க்கக்கூடாது சாமியை. சாமியைனா அதுல நிறைய மீனிங் இருக்கு. கடவுள் மட்டுமல்லாமல் புனிதர்களும் சாமிகள் நமக்கு. அப்ப சாமிக்கும் கடவுளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது வேண்டுமானால் கத்தோலிக்க நம்பிக்கையில் பார்க்கலாம். கடவுள் என்றால் ஆன்மாக்களை படைத்தவர் தான் கடவுள். சாமி என்றால் கடவுள் நிலைக்கு மாறியவர், கடவுளின் பிள்ளையாக மாறிவிட்டவர்கள் சாமிகள் அப்படின்னு பார்க்கலாம். அந்த சாமிகள்கிட்ட தான் கத்தோலிக்கர்கள் போவார்களே தவிர நேரடியாக ஆன்மாக்களை படைத்த கடவுளிடம் அந்த திருப்பலியில் வைக்கக்கூடிய வேண்டுதலை தவிர வேறு இடங்களில் வேண்டுதல் வைப்பதை நாம் பார்க்க முடியாது, பார்ப்பதில்லை. அது போன்ற ஒரு ஜபம் புத்தகம் நமக்கு இல்லை என்று சொல்லலாம் கத்தோலிக்கர்களுக்கு. ஏனென்றால் கடவுளிடம் வேற எதுவும் கேட்கக்கூடாதுன்னு இயேசு சொல்லிவிட்டார். நீ வந்து உறவு கேட்கதான் கடவுளிடம் ஜபிக்க வேண்டும். அப்ப உறவு கேட்பதற்காக வைக்கப்படும் ஜபம் சடங்குதான் திருப்பலி. அந்த திருப்பலியில் தான் தந்தையாக கடவுளிடம் அனைத்து மன்றாட்டுகளும் இருக்கும். மற்ற ஜெப புத்தகத்தில் எடுத்து பாருங்க, அவர் ஃபாதருங்கிற ஜபத்தை தவிர வேற எந்த ஜபமும், அதாவது விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே இப்போ உள்ள வார்த்தை, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே ஒரு வார்த்தை, இது வேறு மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, வேறு சபைகளில் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை சொல்றாங்களா, அதனால வந்து விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை நீங்க மாத்திட்டாங்களா? அப்ப அந்த அளவுக்கு நாம் வேறு விதத்தில் வார்த்தைகள் கூட பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொள்பவர்கள் நினைப்பவர்கள் அவர்களுடைய பாடல்களை இங்கே பாடினா என்ன தப்புன்னு கேட்கிறாங்க. பாருங்க, அவர்களுடைய ஜபத்தை இங்கே சொல்லலாமா? அதே வார்த்தையில வைத்து அதே ஜபமாக பாடி ஜபிக்கலாமா? ஆனால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை மட்டும் நாம் பயன்படுத்தாமல் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுக்கிறார்கள். டிஸ்கோர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை மாற்றிக் கொள்வதற்காக விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையை மாற்றி விட்டார்கள். அதனால் நம்ம அதில் போனால் இன்னைக்கு டாபிக் அது இல்லை. இது என்ன சொல்ல வரோம் என்றால், சாமி என்ற வார்த்தை பொதுவாக அனைத்து புனிதர்களுக்கும் பொருத்தமுள்ளதாக இருக்கிறது. ஆனால் ஒரு புனிதர் நமக்கு உதவவில்லை என்றால் அதை அந்த அந்த புனிதரை நாம் ஒரு நல்ல புனிதராக ஏற்றுக்கொள்வதில்லை, அங்கே போவதில்லை. எந்த புனிதர் நமக்கெல்லாம் உதவியாக இருக்கிறாரோ அவரை மட்டும் ஏற்றுக்கொள்கிறோம். இப்படி நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. காரணம் என்ன? காரணம் என்ன என்றால் மறைக்கல்வி புரியாத நிலை. இன்னொன்று சொல்ல, இன்னும் தெளிவாக சொல்லணும்னா மறைக்கல்வியே இல்லாத நிலை. திருமறை சோடி என்று ஒரு நூல் வெளியிட்டு இருக்கிறார்கள். அதை நான் படித்து பார்க்கும் பொழுது இதுல என்ன இருக்கு, இதெல்லாம் வந்து மறைக்கல்வியா என்று கேட்பது போன்று அதில் எல்லாம் இருக்கு. அதில் மறைக்கல்வியின் தேவைப்படும் அந்த கோட்பாடுகள் விளக்கப்பட இல்லை, தேவைப்படக்கூடிய கோட்பாடுகள். அப்ப அதெல்லாமே இந்த நம்பிக்கையின் சார்ந்து, இந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கை வேண்டினால் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறதே தவிர கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்காக நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டில்லை. சொல்ல போனால் அதில் வந்து கடவுளின் குடும்பத்தை பற்றியே கவலைப்படவில்லை என்ற ஒரு மறைக்கல்வி என்று சொல்லலாம். அதனால தான் நாம் திருப்பி திருப்பி கடவுள் குடும்பம் கடவுள் குடும்பம் கடவுள் குடும்பம் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் சிசிசியில் அது சொல்லியிருக்கு, இதை யாருமே கண்டுக்கவில்லையே, கண்டுக்காமலேயே எல்லாத்தையும் செய்கிறார்களே என்ற ஆதங்கத்தில் நாம் மீண்டும் மீண்டும் கடவுள் குடும்பம் கடவுள் குடும்பம் என்று சொல்கிறோம். ஆனால் இதை தொடர்ந்து நாளை பார்ப்போம்.